நான் ஒருவன் தனி ஒருவன், அது போல ஆகலாமே நீங்கள் தனி ஒருவன். யாரையும் நம்ப வேண்டாங்கிறதா என்னுடைய குறிக்கோள், என்னுடைய கொள்கை, என்னுடைய வாசகம். யாரையும் நம்ப வேண்டாம், நம்பி ஏமாற வேண்டாம், ஏமாற்றப்படுவீர்கள். தயவு செய்து யாரையும் நம்ப வேண்டாம். இந்த உள்ள சூழ்நிலையில அது ஆசிரமம் அமைச்சேன் இல்லையா, 1988 செல்லூர் 60 அடி ரோட்ல பத்திரகாளி ஆசிரமம்னு அமைச்சம்தான். நல்ல முறையில தான் ஓடிச்சு. நல்ல முறையில பூசை புனஸ்காரங்கள் தான் மெயின். அதுல வேற எந்த ஒரு தப்பு தண்டத்துக்கும் இந்த இடம் இல்லை. இங்க என் கூட இருந்த சிசிய பிள்ளைய போறவங்க கிட்டத்தட்ட என்னை காட்டிலும் மூத்தவங்க போறவங்க. ஒரே ஒரு பையன்தான் என்னை காட்டிலும் இளமை. அவன் வந்து ஓட ஓடி இந்த கடைகளுக்கு போக செய்ய, ஜாமான்கள் பூஜை ஜாமான்கள் வாங்கிட்டு வர, அந்த பூஜைகளை எடுத்து வைக்க, அந்த மாதிரி சூழ்நிலையில அப்படிப்பட்ட ஒரு தெய்வங்களையே நிலைநிறுத்தி விளையாண்டுகிட்டு இருந்த இடத்துல 1 2 3 4 5 பெண்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெண்களில் ரவுடிகள் அப்படின்னு. தயவு செய்து மற்ற குடும்ப பெண்கள் யாரும் வந்து தவறாக நினைக்க வேண்டாம், என்னை தவறாக பேச வேண்டாம். பட்டு அழிந்துட்டேன். இது போல்தான் மற்ற ஆசிரம மடாதிபதிகளும் அனுபவிச்சிருப்பாங்களோ, பெரிய பெரிய சித்தர்களும் அனுபவிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்தது. அந்த உள்ள சூழ்நிலையில மிரட்டியே என்னை ஒழுங்குபடுத்தி பாத்திரலாம்னு நினைச்சாங்க. அவங்க அவங்களுக்கு போட்டி போட்டு நாலு 5 பெண்களுமே அவங்கவுங்க போட்டி போட்டு இருந்தால் எனக்கு தான், இருந்தால் எனக்கு தான், இருந்தால் எனக்கு தான். ஈஸ்வரிட்டு நான் சொல்லி அழுகாத நாள் இல்லை. அந்த மாதிரி சொல்லி அழுத போது இதுக்கு பண்ண அக்கப்போர் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ரவுடியாவே நடத்திக்கிட்டாதான் நீ ஆசைக்கு இணங்க போறியா, இல்ல உன்னை நான் கையை பிடிச்சி இழுத்தான்னு கத்தவா, எனக்கு கிடைக்காது, யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அதிகமாவே என்னை ஆட்டி படைச்சிட்டாங்க. அம்பாள்கிட்ட உட்கார்ந்து அழுதுருப்பேன். திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போற போது கூட ஒரு பெண் அந்த இடத்துல பார்த்துட்டேன். ஆனா அந்த பெண் என்ன பார்க்கல. ஒரு தெய்வ நிலையில இருக்கிற நானு, ஒரு மடத்துக்கு அதிபதியா இருக்கிற நானு, எவ்வளவோ தர்ம சிந்தனையில பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் நானு, பூசை புனஸ்காரங்கள்ல மூழ்கிற நானு, அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிற நானு அங்க ஒரு கல் தூண் அந்த முன் பகுதியிலேயே ஒளிஞ்சேன் நான். அந்த பெண்ணை பார்த்து அங்க நான் ஒளிஞ்சேன் அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமா இருந்திருப்பாங்க அப்படின்னு பாருங்களேன். மடாதிபதிகள் உள்ள போனவங்க இந்த மாதிரி பெண்களால் கெட்டவங்க தான். நல்ல பெண்களை வச்சு கெடலை, இந்த மாதிரி பெண்களை வச்சுதான் கெட்டு நொந்து போனவங்க. அந்த ஆசை வந்துருதா, அதுக்கப்புறம் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஒரு சில ஆட்டங்க ஆடிடுறாங்க. அந்த ஆட்டம் ஆடுற போது அதுவே வந்து பெரிய தொந்தரவாகி கொண்டு போய் உள்ள ஒண்ணி மாட்டிடுது. அது ஊர்ஜிதப்படுத்தி கோர்ட்டு நீதிமன்றமும் அந்த முறையா தண்டிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது வேற. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே தான் விரிச்சு சொன்ன ரொம்ப பேருக்கு மனசு புண்பட்டு போயிடும். அவ்வளவு வேதனைப்பட்டிருக்கேன் 5 பெண்களால. அந்த 5 பெண்கள் இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில ஓடி ஒளிஞ்சவன் நான். இந்த ஆசிரமங்கிறதே நமக்கு வேண்டாம்டா. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு சொன்னார், இந்த விஷயங்கள் சொல்லி சங்கடப்படையில அவர் சொன்னாரு, சார் இதுக்கு பேரு என்ன தெரியுங்களா, நீங்க வச்சிருக்க பேரு ஆ சிரமம், ஆசிரமம். அதுதான். இது எதுக்கு உங்களுக்கு இந்த வயசுல, வேண்டாம் விடுங்க, பின்னாடி காலத்துக்கு பாத்துக்கலாம். இதனால வந்து கெட்ட பேர் தான் வருது. அது அந்த மாதிரி பெண்கள் உருவாக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த போட்டி பொறாமையில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து அந்த பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்றாங்க. அப்ப அவங்க ஜெயிச்சிருவாங்க, நாம தோத்துருவோம். அதனால ஆ சிரமங்கிறத வந்து நம்ம வாய் திறந்து சொல்றீங்களே அதுதான் வருது. ஆ சிரமம், ஆ சிரமம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அதை காலி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். போலீஸ் அதிகாரி அவர் நல்ல முறையில் ஒரு இதா பழகிட்டு இருந்தவர், அவரே தான் அந்த வார்த்தையை சொன்னார். ஆண்களும் இதுல கலந்துக்கிறானுங்க, அவன் அந்த பெண்களுக்கு உறுதுணையாக வேண்டாம், வேற இதை பாருங்க, வைத்தியங்களை பார்ப்பீங்க, அது இதுன்னு எல்லாமே உங்ககிட்ட இருக்கு, கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. பெண்களை மறை வைக்க அந்த குறிப்பாடுறதை விட்டுருங்களேன். அந்த மாதிரி குறிப்பாடுறதை விட்டுட்டு ஒரு தனியா வெளியிலேயே கோவில் உருவாக்கி விட்டுலாமே. நம்ம அபிராமத்துல சென்னையில ஆனது மாதிரி குறிப்பா இது பண்ணி கோவிலாவே கட்டிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியில போய் மதுரைக்கு வெளியில கோயில் பார்த்தேன். ஜமீன் மாதிரி ஒருத்தர், அவருக்கு கை கால் விளங்கல, அந்த மாதிரி ஆகி பல லட்சங்கள் செலவு பண்ணி குணமாக முடியாம கிடந்தார். அங்கே ஒரு நண்பர் கூப்பிட்டு போனார், ஐயா அந்த மாதிரி ஒரு சாமி உங்களை வந்து குணப்படுத்துவேன்னு சொல்றாரு, அவர்கிட்ட நீங்களே பேசிக்கிறீங்க அப்படின்னு. அப்ப கேட்டார், என்னய்யா எவ்வளோயா செலவாகும், என்ன விஷயம்னாரு. செலவாகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா, நான் குணப்படுத்தி தரேன், எனக்கு நீங்க கோவில் கட்டுறதுக்கு இடம் கொடுப்பீங்களான்னு தான் கேட்டேன். வேற எதுவுமே வேண்டாம், எனக்கு குணப்படுத்தாரு, எனக்கு கோவில் கட்ட இடம் கொடுப்பீங்களா? அவருக்கு அதிர்ச்சி ஆகி போயிடுச்சு. ஏன்னா பெரிய மிராஸ்தாரர், எக்கச்சக்கமான சொத்துக்கள் உள்ள ஆளு. அப்படிப்பட்ட ஆளுக்கு எப்படி இருக்கும் அந்த வார்த்தைக்கு? தாராளமா இது பண்ணி தரேன், எவ்வளவு நாள்ல குணப்படுத்துறீங்கன்னா? கரெக்டா 8 நாள் முடிஞ்சு 9வது நாள் நீங்க வெளியில எந்திரிச்சு வர வைக்கிறேன் அப்படின்னு. வீட்டுக்குள்ள இருந்து எந்திரிச்சு வெளியில வர வைக்கிறேன், எனக்கு கோவிலுக்கு இடம் அளந்து கொடுங்க, நான் கேட்கிற இடத்த அளந்து கொடுங்க. அப்போ அவர் சொன்னார், தாராளமா செய்யுங்க, அவ்வளவுதானே, நீங்க கேட்கிற இடத்த காட்டிலும் பிரமாதமான இடம் நான் தரேன் அப்படின்னாரு. அதே போல கையில காப்பு கட்டுன்னு ஒரு சில வேலையை செஞ்ச மருந்துகள் இது பண்ண எல்லாமே விருந்து பாதி மருந்து பாதிங்கிற மாதிரி செஞ்சோம். அந்த முடிஞ்சு 8 9வது நாள் நான் போக முடியல, 11வது நாள் நான் போனேன். சாமி வந்திருக்காங்கன்னு எந்திரிச்சு வெளில வந்தார். என்னங்கய்யா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் வந்துட்டேன் இல்லையா, உங்களோட வந்து உட்காந்துட்டேன்ல, நல்லா இருக்கையா? நல்லா இருக்கு, சொல்லுங்க, நான் உங்களுக்கு கோவிலுக்கு இடம் தரேன். சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கேட்டேன். அவரும் வந்து, ஏய் கயிறு தூக்கி போட்டுங்கடா, வண்டியை கட்டுங்கடா, இந்த இடத்துக்கு போங்கடான்னாரு. வந்தாரு, அளந்தும் கொடுத்தாரு. ஆனா அளந்து கொடுத்தாலும் அது வந்து அரசாங்கத்து இடம்தான், புறம்போக்கு தான். அவருடைய இதுல இருக்கு, அவருடைய புழக்கத்துல இருக்கு, அவருடைய வயலோட சேர்ந்து இருக்குது. அதனால அது அளந்து கொடுத்தாரு. கூட்டங்கள் வர ஆரம்பிச்சது. கூட்டங்கள் வர வர நிறைய கூட்டங்கள் வர ஆரம்பிச்சது. அப்போ அவங்களுக்கே வந்து மனசுக்குள்ள ஒரு தவறான எண்ணங்கள் வந்துச்சு. என்ன தவறான எண்ணங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டம் நிறைய நிறைய வந்துட்டு இருக்கு, இவரையே பூசாரியை போட்டு ஒரு சம்பளத்தை கொடுத்துருவோம், நாமளே கோவில் எடுத்துக்கட்டோம்டாங்கிற மாதிரி வந்தாப்புல. எப்படி இருக்கும்? எவனும் நம்ப முடியுது, பெரிய மிராஸ்தார் தான், அவனுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? விறுவிறுன்னு நேரா வீட்டுக்கு போனேன், அவங்க வீட்டுக்கே போயிட்டேன். போயிட்டு கேட்டேன், என்னையா இது, நீங்களே கோவில் கட்டி நான் சம்பளத்துக்கு இருக்கவா, அதுல பூசாரியா சம்பளத்துக்கு இருக்கவா? இங்க வாங்க, 186 தேவதை ஆட்டி படைக்கிறவன் என்ன நீங்க ஆட்டி படைச்சிட முடியாது. உங்களுடைய எதை போறாம உங்க ஆளை வீட்டை வச்சுக்கிறேங்க, என்கிட்ட வச்சுக்கிற நினைக்காதீங்க அப்படின்னு. அவங்க கணக்கு பிள்ளை சொன்னாரு, சாமி எங்க நின்று பேசுறீங்கன்னு பாத்துக்குங்க, அந்த இருக்கிற வேப்ப மரத்துல கட்டி போட்டு தான் இங்க அடிக்கிற பழக்கம்னா. அப்பதான் நான் சொன்னேன், ஏய் 186 தேவதை ஆட்டி படைக்கிறவன் என்ன ஆட்டி படைக்க நினைக்காத, அது உன்னால முடியாது. நீ யாரை வேணாலும் வச்சு அடிச்சு பார்த்துருக்கலாம், அது உங்களுக்கு தொழிலா இருக்கலாம், என்னட்ட மோத முடியாது, மோதாத, உன் இடமாச்சு நீயாச்சு, நீயே எடுத்துக்க போ அப்படின்னு நான் பாட்டு கிளம்பி விட்டுட்டே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப எப்படி இருக்கும் எனக்கு? ஆசிரமம் அமைச்சு அந்த ஆசிரமம் இது பண்ணி போற போது அந்த மாதிரி சூழ்நிலை வந்துருது. அப்போ வந்து எனக்கு வந்து இன்னும் சொல்றேனே, ஜாதக ரீதியில அஷ்டமத்துல இருக்கிறவனுடைய திசை ஓடுது. அஷ்டமத்தின் நிலையினிலே தொலைச்சிடுவான் ஜென்மனைத்தான் அப்படின்னா, எட்டாவது வீட்டுல வர்ற போது, ஆட்சி வர்ற போது, திசை வர்ற போது தொலைச்சிடுவான் தானே அப்படின்னா. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கடைசியா எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு, சரி இன்னொரு முறை கோயிலுக்கு வந்து கேரளா போவோம். கேரளா போயிட்டு இந்த கடைசிக்கு இருந்து அந்த கடைசி வரைக்கும் திருவனந்தபுரத்துல இருந்து உள்ள நுழைஞ்சு வந்தா அப்படின்னா எல்லா ஊரையுமே சுத்தி கடைசியா இந்த கடைசிக்கு வந்துருவோம் அப்படின்ட்டு ஏம்மா இந்த மாதிரி கிளம்புறேன், யார் யாரெல்லாம் வரீங்க கூட. ஆனா கண்டிப்பா பேசுவேன். நீங்க என்னை தப்பா நினைச்சாலும் சரி, கிறுக்கே நினைச்சாலும் சரி, என் மனசால நான் வந்து தெய்வங்களோட பேசினவன் தான். அந்த கட்டத்துல இந்த மாதிரி போறேம்மா, யாருமா வர்றதுன்னா நாங்கெல்லாம் வரலன்ட்டா. அவங்க நிக்காத கால் இல்ல, இடம் இல்ல, அவங்க இல்லாத இடமே இல்ல, நான் கூட வரல, நான் கூட வரலன்னாலும் நீ வரலன்னு பரவாயில்ல, நான் கிளம்புறேன் சார் அப்படின்ட்டு குடும்ப குடும்பத்துல விட்டுவிட்டு, சின்ன சின்ன பசங்க அப்போ விட்டுட்டு ஊர்ல கொண்டு போய் விட்டுவிட்டு நான் கிளம்புனேன். கிளம்புற போது பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட போறேன். அந்த சோகத்திலேயே பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட போறேன். மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸு கால் எடுத்து மேல எடுத்து வைக்கிறேன். தாரா கிழிஞ்சது அந்த பட்டு வேஷ்டி. ஆஹா சரி பரவாயில்ல, அப்படியே சுருட்டிக்கிட்டு போய் உட்கார்ந்து அங்க போய் இறங்குற இடத்துல பாத்துக்கிறோம். அதை மாதிரி கொண்டு போய் திருவனந்தபுரத்துல இறங்கினேன். அந்த ஏரியால நான் போனதில்லை, திசை தெரியாது, பாச தெரியாது, எதுவுமே தெரியாது. சரி, அங்க போயிட்டு அங்க இருந்து உள்ள திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் அம்மையார் கோவிலுக்கு போயிட்டு, அதான் கண்ணகி கோவில், கண்ணகிக்கு எங்க கோவில் கட்டி பேர் வச்சிருக்காங்க ஆற்றுக்கால் அம்மையார் அப்படின்னு. அந்த கோவிலுக்கு போய் அவளை வந்து சேவிச்சுட்டு அப்படியே உள்ள போனோம். கொல்லம் வள்ளிக்காவுக்கு போனோம். கொல்லம் வள்ளிக்காவுக்கு அப்புறம் போயிட்டு ஒட்டப்பாலம்னு ஒரு ஊருக்கு இடத்துக்கு போனோம். மலையில இருக்கிற ஒரு அம்மா காளியத்த கோவில் தான். அங்க போய் பார்த்து அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அத்தோட மறுபடி அது என்ன இந்த பக்கம் பொள்ளாச்சி ரூட்ல இருக்குதே.